தினமும் வாழைப்பழம் சாப்பிடுவதால் ஏற்படும் நன்மைகள் பற்றி நாம் இந்த வீடியோவில் பார்க்கலாம். முக்கனிகளில் ஒன்றான வாழைப்பழம் சாப்பிட்டால் உடலுக்கு நல்லது என்பது மட்டுமே பலருக்கும் தெரியும். ஆனால் அதன் முழு நன்மைகள் பற்றி பலருக்கு தெரியாது. உண்மையில் வாழைப்பழத்தில் எண்ணற்ற நன்மைகள் நிறைந்துள்ளன. அதில் நிறைந்துள்ள சத்துக்களை பற்றி சொன்னால் நம்மை வியப்பில் ஆழ்த்திவிடும். ஏனெனில் அந்த அளவில் அதில் vitamin A, vitamin B six, vitamin C, magnesium மற்றும் பொட்டாசியம் போன்றவை அதிகம் நிறைந்துள்ளது. இதனால் உடலில் ஏற்படும் பல நோய்களை போக்கி உடலை ஆரோக்கியத்துடன் வைத்துக்கொள்ள முடியும். ஒரு வாழைப்பழத்தில் சராசரியாக ஐநூறு மில்லிகிராம் பொட்டாசியம் உள்ளது. இது இரத்த அழுத்தத்தை சரியாக வைத்திருப்பதோடு உடலில் உள்ள திரவங்களின் சமச்சீர் தன்மையையும் பாதுகாக்கிறது. பொட்டாசியமும் பி வைட்டமின்களும் செக்ஸ் ஹார்மோனை தயாரிக்க தேவைப்படுகிறது. எனவே வாழைப்பழம் ஒரு ஆண்மையை பெருக்கும் முக்கிய பழமாக கருதப்படுகிறது. வாழைப்பழத்தில் உள்ள ட்ரிப்டோஃபேன் என்னும் அமினோ ஆசிட் மூளையில் உற்பத்தியாகும் செரோடினின் அளவை அதிகரித்து மன அழுத்தத்தை போக்கி மனதை புத்துணர்ச்சியுடன் வைத்துக்கொள்ள உதவியாக இருக்கும். வாழைப்பழத்தில் பொட்டாசியம் அதிக அளவில் இருப்பதால் மூளையின் திறனை அதிகரிக்கிறது. நல்ல மனநிலையில் வைத்துக்கொள்ள துணை புரிகிறது. நரம்புகளை சீராக வைத்துக்கொள்கிறது. பொட்டாசியமானது இரத்த அழுத்தத்தையும் இதயத்தையும் சீராக இயங்க வைக்கிறது. வாழைப்பழம் அலர்ஜியால் அவஸ்தைப்படுபவர்களுக்கு மிகவும் நல்லது. ஏனெனில் இதில் தீங்கற்ற அமினோ ஆசிட்கள் நிறைந்திருப்பதால் இது அலர்ஜி ஏற்படுவதை தடுக்கும். மலச்சிக்கலால் பாதிக்கப்பட்டவர்கள் வாழைப்பழத்தை சாப்பிட்டால் குடல் இயக்கமானது சீராக இயங்கி மலச்சிக்கல் பிரச்சனை எளிதில் நீங்கிவிடும். வயிற்றில் உள்ள குடல்களில் சுரக்கும் அமிலங்களும் நச்சு பொருட்களும் அரிப்பதன் காரணமாக குடல் புண் என்கிற அல்சர் ஏற்படுகிறது. தினமும் ஒரு வாழைப்பழத்தை சாப்பிட்டு வந்தால் குடல் கோளாறான நாள்பட்ட அல்சர் பிரச்சனை எளிதில் நீங்கிவிடும். அதிலும் நன்றாக கனிந்த பழத்தை சாப்பிட்டால் புண்ணுடன் கூடிய குடல் அழற்சியையும் குணமாக்கும். மேலும் செரிமானமும் சீராக நடைபெறும். குடல்களில் பழுதுபட்ட மெல்லிய சவ்வுத்தோல்களை விரைவில் வளர செய்து புண்ணை ஆற்றிவிடும் சக்தி பச்சை வாழைப்பழத்திற்கு உண்டு. வாழைப்பழத்தில் காணப்படும் நார்ச்சத்துக்கள் குடலை சீராக வைக்கிறது. வாழைப்பழத்துடன் பால் கலந்து சாப்பிட்டாலோ அல்லது தேன் கலந்து சாப்பிட்டாலோ வயிற்று சம்பந்தமான நோய்களை குறைக்கிறது. இரத்தத்தில் உள்ள சர்க்கரையின் அளவை கட்டுப்பாட்டிற்குள் வைக்கிறது. இரத்தத்தில் ஹீமோகுளோபின் அளவை அதிகரிக்கிறது. வாழைப்பழம் மனிதனின் மூளைக்கு தேவையான எல்லா புரதச்சத்துக்களையும் கொண்டுள்ளது. அதிகப்படியான இரும்பு சத்து வாழைப்பழத்தில் இருப்பதால் இதனை சாப்பிட்டால் இரத்த சோகை நீங்கி இரத்த அணுக்களின் எண்ணிக்கை அதிகரிக்கும்.
வாழைப்பழம் மூன்று இயற்கையான இனிப்பு வகைகளை கொண்டுள்ளது. அதாவது சக்ரோஸ், பிரக்டோஸ் மற்றும் குளுக்கோஸ். இதனுடன் சேர்ந்து நம் குடலுக்கு தேவையான ஃபைபரையும் கொண்டுள்ளது. இரண்டு வாழைப்பழம் சாப்பிட்ட ஒன்றரை மணி நேரத்தில் உடலுக்கு தேவையான உடனடியான உறுதியான கணிசமான ஊக்கமுள்ள ஊட்டச்சத்தை கொடுப்பதாக ஆராய்ச்சிகள் தெரிவிக்கின்றன. வாழைப்பழம் ஒரு மனிதனுக்கு கிடைக்கக்கூடிய ஊட்டச்சத்து மட்டுமல்ல, பல நோய்கள் வராமல் தடுக்கக்கூடிய நோய் தடுப்பு நாசினியும் கூட. இதை நாம் உடலில் தினமும் சேர்த்து கொள்ள வேண்டும்.